ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் டிஎன்பிஎஸ்சி group4 VAO exam ஓரியன்டாக objective type question with answers தான் பார்த்துட்ருக்கோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி நம்ம டிஎன்பிஎஸ்சி ஓரியன்டாக objective type question with answers தான் பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பொருளறிக பார்க்க போகிறோம். அதாவது டிஎன்பிஎஸ்சியாக இருக்கட்டும், டெட்டாக இருக்கட்டும், ஒரு வேர்டை கொடுத்துட்டு இதுக்கான தமிழ் அர்த்தம் என்ன அப்படின்னு கேட்பாங்க. அந்த மாதிரி இருக்கிற இலக்கண பகுதி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். கேள்வி 26, எழில் எனும் சொல்லின் பொருள் என்ன? எழில் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது 26க்கான பதில் ஆப்ஷன் பி அழகுன்னு அர்த்தம். கேள்வி 27, கேளீர் என்ற சொல்லின் பொருள். கேளீர் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது 27க்கான பதில் ஆப்ஷன் பி உறவினர். பி தான் கரெக்டு. கேள்வி 28, மண்டி என்ற சொல்லுடைய பொருள் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது மண்டி என்ற சொல்லுடைய பொருள் 28க்கான பதில் ஆப்ஷன் டி செழிப்பாக. கேள்வி 29, தடாகம் என்ற சொல்லுடைய பொருள் என்ன? தடாகம் அப்படிங்கிற சொல்லுக்கான பொருள் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது 29க்கான பதில் ஆப்ஷன் ஏ குளம். கேள்வி 30, வேய் என்ற சொல்லின் பொருள் என்ன? வேய் அப்படிங்கிற சொல்லுடைய பொருள் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது 30க்கான பதில் ஆப்ஷன் ஏ வேய்னா மூங்கில்னு அர்த்தம். கேள்வி 31, ஓய்ந்து என்ற சொல்லின் பொருள் என்ன? ஓய்ந்து என்ற சொல்லின் பொருள் சோர்ந்து. சீதா கரெக்டு. கேள்வி 32, அண்டை என்ற சொல்லுடைய பொருள் என்ன? அண்டை அப்படிங்கிற சொல்லுடைய பொருள் 32க்கான பதில் ஆப்ஷன் டி அருகில். கேள்வி 33, வைகலும் என்ற சொல்லின் பொருள் என்ன? வைகலும் அப்படிங்கிற சொல்லுடைய பொருள் நாள்தோறும் அப்படின்னு அர்த்தம். 33க்கான பதில் ஆப்ஷன் ஏ நாள்தோறும். கேள்வி 34, குழையும் என்ற சொல்லின் பொருள் என்ன? குழையும் அப்படிங்கிற சொல்லுக்கான பொருள் 34க்கான பதில் ஆப்ஷன் ஏ வாடும். ஏ தான் கரெக்டு. கேள்வி 35, உறக்கம் என்ற சொல்லுடைய பொருள் என்ன? உறக்கம் அப்படிங்கிற சொல்லுக்கான பொருள் 35க்கான பதில் ஆப்ஷன் பி துயில்.
கேள்வி 36, நாடி என்ற சொல்லுடைய பொருள் என்ன? நாடி அப்படிங்கிற சொல்லுக்கான பொருள் 36க்கான பதில் ஆப்ஷன் ஏ விரும்பி. கேள்வி 37, தழைத்திட என்ற சொல்லுடைய பொருள் என்ன? தழைத்திட அப்படிங்கிற சொல்லுக்கான பொருள் 37க்கான பதில் ஆப்ஷன் சி பெருகிட. கேள்வி 38, ஆழி அப்படிங்கிற சொல்லுக்கான பொருள் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது ஆழி அப்படின்னா கடல்னு அர்த்தம். கேள்வி 39, கவலம் என்ற சொல்லுக்கான பொருள் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது கவலம் அப்படிங்கிறது உணவு உருண்டையை தான் நம்ம கவனம் அப்படின்னு சொல்கிறோம். 39க்கான பதில் ஆப்ஷன் ஏ. கேள்வி 40, வெற்பு என்ற சொல்லுக்கான பொருள் என்ன? வெற்பு அப்படிங்கிற சொல்லுக்கான பொருள் 40க்கான பதில் ஆப்ஷன் டி மலை. டி தான் கரெக்டு. கேள்வி 41, நவிழல் அப்படின்ற சொல்லுக்கான பொருள் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது 41க்கான பதில் ஆப்ஷன் ஏ கூறுதல். கேள்வி 42, நாணம் அப்படிங்கிற சொல்லுக்கான பொருள் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது நாணம் அப்படிங்கிற சொல்லுக்கான பொருள் ஆப்ஷன் டி வெட்கம். கேள்வி 43, நல்கியது அப்படிங்கிற சொல்லுக்கான பொருள் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது 43க்கான பதில் ஆப்ஷன் ஏ கொடுத்தது. கேள்வி 44, குழை என்ற சொல்லுக்கான பொருள் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது 44க்கான பதில் காதணி. பி தான் கரெக்டு. கேள்வி 45, ஆன்ற என்ற சொல்லினுடைய பொருள் என்ன? ஆன்ற அப்படின்ற சொல்லுக்கான பொருள் 45க்கான பதில் ஆப்ஷன் டி நிறைந்த. கேள்வி 46, நகம் ஈனும் சொல்லின் பொருள் என்ன? ஈகம் என்ற சொல்லினுடைய பொருள் என்ன பார்க்கும் பொழுது 46க்கான பதில் கொடை. ஈதல், ஈகம் எல்லாம் ஒன்று தான். 47, கார்காலம் அப்படிங்கிற சொல்லுக்கான பொருள் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது மழைக்காலம். கார்காலம் அப்படின்னா மழைக்காலம்னு அர்த்தம். கேள்வி 48, அல் அப்படிங்கிற சொல்லுக்கான பொருள் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது அல் அப்படிங்கிறது இரவுன்னு அர்த்தம். கேள்வி 49, புனல் அப்படிங்கிற சொல்லுக்கான பொருள் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது புனல் அப்படிங்கிறது நீருன்னு அர்த்தம். ஏதான் கரெக்டு. கேள்வி 50, தொன்மை அப்படிங்கிற சொல்லுக்கான பொருள் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது தொன்மை அப்படிங்கிறது பழமைன்னு அர்த்தம். இதோட இன்னைக்கான டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் ஓரியன்டாக objective type question with answers முடியுது.